தலைப்பு தி போட்டோ டிராமா ஆஃப் கிரியேஷன் சிருஷ்டிப்பின் புகைப்பட நாடகம் பக்கம் எண்பத்தி ஏழு நமது நவீன தேவாலயங்கள் பெர்லின் தேவாலயத்தின் கோபுரம் ஜான் நக்ஸ் பிரசங்கித்தல் கிறிஸ்தவ விஞ்ஞான ஆலயம் பிரம்மாண்டமான தேவாலயங்கள் அல்லது பேராலயங்கள் நாகரிக உலகம் முழுவதும் எழுப்பப்பட்டுள்ளன சந்தேகத்திற்கிடமின்றி அவற்றை நிறுவியவர்கள் சாலமோன் மற்றும் ஏரோது கட்டிய அக்காலத்து பிரம்மாண்டமான தேவாலயங்களுக்கு கிட்டத்தட்ட இணையாக இருக்க வேண்டும் என்ற ஈர்ப்புடன் இருக்கிறார்கள் எனலாம் சில கோணத்திலிருந்து பார்க்கும் பொழுது இதில் தவறு ஏதும் காணப்படுவதில்லை எல்லோருடைய சூழ்நிலைகளும் அந்தஸ்துகளும் சரிசமமாக இருக்கும் பட்சத்தில் தங்கள் வீடுகளை விட தரம் குறைந்த இடங்களில் தெய்வீக வழிபாட்டிற்காக ஒன்று கூடுவது என்பது கிறிஸ்தவத்திற்கு அவமானமாக இருந்திருக்கும் ஆனால் பல சந்தர்ப்பங்களில் இந்த கட்டிடங்களை எழுப்புவதற்கும் பராமரிப்பதற்கும் பணத்தை நன்கொடையாக வழங்கியவர்கள் மிகவும் வறியவர்களாக இருந்தார்கள் இப்படிப்பட்டவர்கள் வஞ்சகமான வார்த்தை ஜாலங்களால் இது போன்ற செலவுகளில் தவறாக ஈடுபடுத்தப்பட்டனர் இயேசு மற்றும் அப்போஸ்தலர்களின் நாட்களில் தேவாலய பணிகளுக்காக பணம் சேகரிப்பது கிறிஸ்தவ ஊழியமாக கருதப்படவில்லை இன்று பணம் திரட்டுவதே இயேசுவுக்கான சிறந்த ஊழியமாக கருதப்படுகிறது தங்கள் சக்திக்கும் அப்பாற்பட்ட விலை உயர்ந்த கட்டிடங்களை கட்டுவதற்காக இது போன்றோரை கடனில் மூழ்களிப்பது கிறிஸ்துவின் திருச்சபைக்குரிய உண்மையான பணி இல்லை மாறாக மகா பரிசுத்த விசுவாசத்தில் தங்களை கட்டி எழுப்புவதே அவர்களின் மெய்யான பணி என்று அப்போஸ்தலர் போதித்தார்கள் தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாயிருக்கிறது நீங்களே அந்த ஆலயம் கிறிஸ்துவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால் அவ்வாறு இருப்பீர்கள் தெய்வீக மேற்பார்வையின் கீழ் தேவ ஜனங்கள் ஜீவனுள்ள கற்களாக இருக்கிறார்கள் மகிமையான ஆவிக்குரிய ஆலயத்தில் பொருந்தப்படுவதற்கே இவர்கள் வடிவமைக்கப்பட்டு மெருகேற்றப்பட்டு வருகிறார்கள் அந்த நிஜமான ஆலயத்தின் மூலமாகவே தேவன் தமது ஆசீர்வாதங்களை அனுப்புவார் அதை தொடர்ந்து சாபத்தை நீக்குவதும் எல்லோருடைய துடைக்கப்படுவதும் நடக்கும் இந்த நவீன தேவாலயங்களை பயன்படுத்தும் போது இவை உண்மையான ஆலயமோ சபையோ இல்லை என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது மாறாக சத்தியத்தின் ஊழியத்தில் நாளுக்கு நாள் இயேசுவின் அடிச்சுவடுகளை பின்பற்றி நடப்பதையே நாடி கிடைக்கும் சமயத்திற்கு தக்கதாக யாவருக்கும் விசேஷமாக விசுவாச குடும்பத்தார்களுக்கும் நன்மை செய்யும் தேவ ஜனங்களை உள்ளடக்கியதே கிறிஸ்துவினுடைய சபையாகும் வேதாகமத்தை புறக்கணித்துவிட்டு விலை உயர்ந்த பேராலயங்களை கட்டியதற்காக நமது முன்னோரை விமர்சிக்க நாம் முற்படுவோமே ஆனால் நமது சக மனிதரை காயப்படுத்துவதற்காக திரளான பொருட்சளவில் பிரம்மாண்டமான போர்க்கப்பல்களை கட்டுவதை சுட்டிக்காட்டி இதை போன்றோ அல்லது இதைவிட மோசமாகவோ வருங்கால சந்ததிகள் நம்மை விமர்சிப்பார்கள் என்பதையும் நாம் மறந்துவிடக் கூடாது நமது சொந்த தவறுகளை எப்பேற்பட்ட அவமானத்துடன் பின்னோக்கி பார்க்க வேண்டியிருக்கும் இந்த சிந்தனை நம்மை மனத்தாழ்மை உள்ளவர்களாக்க வேண்டும் ஆமேன்